தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் நிறைவு செய்வோம் வீர வணக்கம் நம் மொழி காக்க இனம் காக்க மண் காக்க மானம் காக்க இன்னுயிரிந்த மா வீரர் அனைவருக்கும் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் உறுதி மொழி மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி வழிகாட்டி உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி விழிமூடி வீர வேங்கைகள் இழிவாக வாழ்வோம் உறுதி உறுதி தமிழர் உரிமைகளை கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை வென்றாக வேண்டும் தமிழ்